வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குறப்பையும் கல்யாணம் மாதிரியான நேரங்களில் பொண்ணு மாப்பிள்ளைகள் பார்க்குறப்பையும் மக்கள் ஜாதகம் பார்க்குறத வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அதையெல்லாம் விட அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் ஒரு நேரம் நல்லா இருந்தால் தான் அவங்க வாழ்க்கையில உச்சத்துக்கு வர முடியும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அரசியல் ஜாதகங்களை கணிக்கிறதுல நிபுணத்துவம் வாய்ந்த நாகர்கோவிலை சேர்ந்த ராபின் தான் என் கூட இருக்காங்க. பிரபல ஜோதிடர். அவர்கிட்ட தான் தொடர்ந்து நம்ம ஒரு சீரியஸாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி அரசியல்வாதிகளுடைய ஜாதக பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பேச போறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய அரசியல் பிரபலம் அண்ணாமலை. தமிழக பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை நாளைக்கு டெல்லியிலிருந்து தமிழகம் திரும்ப இருக்கக்கூடிய நிலையில நம்ம அண்ணாமலையினுடைய ஜாதகத்தை அக்குவேரா ஆணிவேரா அலசி ஆராயறதுக்காக என் கூட இப்ப ராபின் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு பாஜகவினுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்தினவர் அண்ணாமலை. அண்ணாமலை திடீர்னு ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு மேலே வெளிநாட்டில் படிக்க போயிருந்தார். அவருடைய மீள் வருகை, திரும்பி அங்கிருந்து வர்ற பயணம், வந்த பின்னாடி பழைய அடாதடியா சரவரன்னு பேசக்கூடிய அண்ணாமலை இருப்பாரா? எப்படி பாக்குறீங்க சார்? நீங்க சொல்றது எல்லாமே உங்க ஜாதக பலன்கள் அடிப்படையில்.
ஆ இதனா நான் கணிச்ச வரையில் மிஸ்டர் அண்ணாமலை அவர்களுடைய ஜாதகம் இப்போ வலைதளத்தில் இருக்கிறது போல உள்ள லக்கணத்தில் அமையவில்லை.
ஓகே.
ஆனால் நட்சத்திரம் சேம் நட்சத்திரம் தான். நட்ச எப்படின்னா உத்தர நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் இருக்கிறதா தான் கணிச்சு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
ஆக்சுவலாக அது கன்னி ராசியில் இருக்கிற உத்தர நட்சத்திரத்தில் வருது.
ம்
இப்படி வருகிற காரணத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷம் பதினோராவது மாசத்துல இருந்து அவருடைய சுக்கிர தசை நீச்சத்துக்கு வரும் வரும் அதற்கு அப் அதுக்கு பின்னாடி அவர் அரசியலை சந்திச்சாலோ வெற்றி பாதையில் பயணம் பண்ணினாலோ அது வெற்றியில முடியாது.
ஓகே ஓகே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தே இது தொடருது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பதினொன்றாவது மாசத்துலேருந்து ஆரம்பிக்குது. இப்
பாராளுமன்ற தேர்தல் தோல்விக்கு கூட இது ஒரு வகையில காரணமா இருக்கலாமா?
காரணமாக இருக்கலாம். ஏன்னா ஒரு தலைவர் அவர் சந்திக்கிற நேரத்தில் அவர் அவருடைய காலம் முடிவு காலத்தில் இருக்கா, நடுகாலத்தில் இருக்கா, தொடக்க காலத்தில் இருக்கா, அது உச்சத்தை நோக்கி போகுதா, அது நீச்சத்தை நோக்கி போகுதா.
ம் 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 நீச்சம்னா என்ன புரிஞ்சுக்கிறது சார்?
ஒரு நீச்சம்னா அவருடைய வாழ்நாள் காலம், அவருடைய அதிகார காலம், ஒரு திசையினுடைய முடிவு காலம் அப்படி சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
அதாவது எனக்கு ஒரு புத்தி இருக்குது, அந்த புத்தியை நான் எப்படி நிறைவேற்ற போகிறேங்கிறது நிறைவேற்றும் போது அங்கே அனுமதி அப்படிங்கிற ஒரு கட்டம் இங்கே இருக்கும்.
ம் ம்
இந்த அனுமதி இப்போ உதாரணம் சொல்லணும்னா ஜனங்கள் இவரை ஏற்றுக்கொள்றதுக்கு அனுமதிக்கிறதுக்கு இங்கே ஒரு கிரகம் இருக்கும்.
ஓகே. அந்த கிரகம் எப்படி இருக்கு?
அந்த கிரகம் இவங்களுக்கு வக்கரத்தில் இருக்கு.
ஓகே.
வக்கரம் ஜனங்கள் இவரை ஏற்றுக்கொள்றது சாத்தியமில்லை.
ம்
அதே நேரத்தில் இவரை ஏற்றுக்கொள்றது யார் ஏற்றுக்கொள்வாங்கன்னா ராகு இவருக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்
அப்படின்னா ஒரு கொள்கை பிடிப்பில் இருக்கிறவங்க, எளிதில் சிந்திக்காமல் செய்யணும்னு செய்கிறவங்க, சித்தாந்தவாதிகள், ஒரு தலைவருக்கு வணக்கம் சொல்கிறவங்க, தலைவர் என்ன சொன்னாலும் செய்கிறவங்க, உடனே இவர் சொல்கிற கேட்பாங்க.
ஓகே. சித்தாந்தவாதிகள். ஓகே. இல்லை, விகிதாச்சார அடிப்படையில் அவங்க குறைவாக தானே இருப்பாங்க, வெகு மக்கள் தானே அதிகமாக இருப்பாங்க.
அவங்க அவங்க குறைவாக இருக்கிறதுனால தான் இப்போது அவரால் அந்த கார் அந்த விகிதாச்சார மக்கள் மேம்போக்கா இவருக்கு இருக்கு.
ம்.
அதனால் கூட இருக்கிறவங்களே அவருக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க.
ஓகே.
ஜனங்களும் அதை அனுமதிக்கலை. ஒரு கிரகம் வக்ரம் பெற்றுச்சா அவங்களால வந்து இவரை வந்து பெரிய அளவில் அனுமதிக்க முடியாது.
ஓகே.
ஆனால் இவர் எதிர்கட்சி தலைவர் வரிசையில் இவர் யாருக்கும் டஃப்பாக இருப்பார்.
ம். ஓ, அத அதாவது மக்கள் மன்றத்துல ஓட்டா வாங்க முடியாது, ஆனா மக்கள் மனதுல வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவரா நல்லா இருப்பார்.
இவரை எதிர்க்கவே முடியாது. ஆ அந்த எதிர்
ஆனா ஒரு ஓட்டு அரசியல்ல ஜெயிச்சு எதிர்க்கட்சி தலைவராக முடியாது.
வர முடியாது வர முடியாது.
ஓகே.
என்ன அப்படின்னா, இவர் பிறக்கும் போது ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார்.
ம்.
பொதுவாக கீழே இருக்கிற ஒரு நட்சத்திரம் உயர்வை நோக்கி தான் போகணும்.
ம்.
அதே போல் கீழே இருக்கிற நட்சத்திரம் இதற்கு வருஷப்படியில் எத்தனாவது நட்சத்திரத்தை தொடுதுன்னு பார்த்தா அதுதான் இவருடைய உயர்வு. ஆனால் இவருடைய மொத்த அடிமட்டத்தில் இருக்கிற நட்சத்திரம் உயரத்தில் இருக்கக்கூடிய சூரியனை தொடுது. அப்போ எந்த ஒரு பதவியில் வந்தாலும் உடனே உச்சத்தை தொட்டுருவார்.
ம். ம்.
அதுக்கு கால அளவே குறைவாக தான் இருக்கும்.
ஓகே.
இதுக்கு இடப்பட்ட இவ்வளவு காலமும் இந்த இடையில இருக்கிற அவ்வளவு தலைவர்களும் தூரப்பட்டுருவாங்க.
ம். ம்.
இவர் ஷார்ட்டாக மேலே போயிடுவார். மேலே போகிறதோட அதுல இருந்து ஜம்ப் பண்ணி அதில் ஒரு படி மேலே இருக்கிற ராகுவை தொடுறார். ராகுவோ எதிர்கட்சிக்கு உயர் தலைவர்.
ஓ.
இவர் தலை தலைமை பதவிக்கு வந்துட்டா, அதாவது கடைசி காலத்தில் இவர் கடைசியாக கேதுனுடைய சுக்கிரனுடைய புத்தி, சுக்கிரனுடைய திசையில கேதுனுடைய புத்தியில இவர் பயணம் பண்றார்.
ம்.
அதாவது கேதுங்கிறது உயர்ந்த கிரகம்.
ம்.
கே கேது உயர்வுனா உயர், அதான் அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் உள்ள கட்சியில் அவர் இருக்கிறார்.
ம். ம்.
இவர் கடைசியாக இருக்கிற காலம் அந்த அம்ச கட்டத்தில் பார்த்தா அது பயணம் பண்ணும்போது கடைசி கட்டம் நீச்சத்தில் புறப்படுது. அது எப்போ நீச்சத்துக்கு போகுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினோராவது மாசத்துல இருந்து நீச்சத்துக்கு வர.
ஓ. அந்த நீச்சத்துல இருந்து திரும்பி உச்சத்துக்கு போறதுக்கான பலன்கள் இருக்குமா ஜாதகத்துல?
இப்போ எப்படி ஆ இதில் என்னன்னா, இது இதில் ஒரு பாயிண்ட் என்னன்னா, அது நீச்சம் அடைஞ்சதோட இவருடைய திசா காலமும் முடிஞ்சு புது திசை ஆரம்பிக்குது.
ஓகே. ஓகே.
அதாவது கீழே இருந்து உச்சத்துக்கு போனவர் எந்த பாயிண்ட்ல போனாரோ அதே பாயிண்ட் உள்ள சூரிய திசை அவருக்கு ஆரம்பிக்குது.
ம். ம்.
சூரிய திசை ஆரம்பிக்குது. இவருக்கு சூரியன் பலமான கிரகம்.
ம்.
சேம் டைம்ல அவர் ஆறு வருஷம் அந்த சூரிய திசை இருக்கும்.
ம்.
அதில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து இது ஆரம்பிக்குது.
ம்.
இது என்னுடைய கணிதம்.
ம். ம்.
பல பேர் பல கணிதம் கணிச்சிருக்கலாம், அதெல்லாம் எனக்கு தொடர்பு இல்லை.
ம்.
நான் கணிச்ச கணிதத்தில் இது என்னுடைய ஓனை நான் கணிச்சதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் முன்ன பின்ன இருக்குன்னு வைங்களேன்.
ம். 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 ம்.
அதுல இருந்து இவர் புது திசை ஆரம்பிக்குது.
அந்த திசை எப்படி இருக்கும் அவரு?
அந்த திசையில அது ஆறு வருஷம் இருக்கும். அதை நாலாக பங்கு வைப்பாங்க.
ஓகே.
ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதங்கள் இருக்கும்.
ஆ. ம். ம்.
அதை நாலாக பங்கு வைக்கும்போது அது நாலு கட்டத்தில் பயணம் பண்ணும்போது அதற்கு இடையில நீச்சங்களோ முடிவில் நீச்சங்களோ அது எப்படி ஆட்சியோ அப்படி இருக்குது.
ம். ம்.
உச்சம் இருந்தால் அவர் மேலே போயிடுவார், நீச்சம் இருந்தால் கீழே போயிடுவார்.
ம்.
அப்படிங்கும் போது இவர் ஒன்றரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரை வைக்கலாம்.
ம். ம். ம்.
அது வரைக்கும் சமமாக தான் போவார்.
ஓகே.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நமக்கு தேர்தல் வர இருக்கு.
ஆ
அவர் நீங்க வந்து இங்க வந்து இப்ப பாலை வந்து நடு சென்டர்ல கொண்டு நிறுத்திட்டீங்க. ஒண்ணு மேல போவாருங்கணும் அல்லது கீழே வருவாருங்கணும்.
நேர் ஆ அது ஒன் ஆ அது கரெக்டாக அவருக்கு அதில் தான் நிற்குது.
நீங்க சேஃபா சேஃப் ஜோன்ல போய் நிக்கிறீங்க.
ஏன்னா இருக்கிறதா அப்படியே சொல்கிறேன்.
ம். ம்.
அது முடிஞ்சு ஒன்றரை வருஷம் கழிஞ்சு ஆ ஆ இருபத்தாறு ஆ ஆ இப்போ இருபத்தி ஆறுக்கு அடுத்தது அவருக்கு கூட யாரை கொண்டு நடக்கிறாங்கன்னு பார்ப்பாங்க.
இல்ல அப்ப இருபத்தாறுக்கு பின்பு எப்படி இருக்கும்னு பார்த்துட்டா கூட நம்ம கணிச்சிடலாமே. இருபத்தாறுக்கு முன்பு எப்படி இருந்திருப்பாரு, இருபத்தாறு நெருக்கத்துலன்னு கணிச்சிடலாம். ஓகே.
இப்போ கொண்டு நடக்கிறதுல சூரியன் யாரையும் கொண்டு நடக்காது, யாரோட ஒட்ட மாட்டார், யாரோடையும் கூட்டணி வைக்க மாட்டார்.
ம். ம்.
இவருக்கு கூட்டணியே இவருக்கு கிடையாது. இவர் கூட்டணி இருந்தாலும் அவருக்கு சொல்றேன், இவருடைய இதை வச்சுதான்.
அவர் கட்சிக்கு சொல்லலை, நீங்க அவருக்கு சொல்றீங்க. அவருக்கு சொல்றோம்.
ஆனா இவர் இதுக்கு மேல இடத்துல இவர் சமாதானம் பதில் பேசிடுவார். ஏன்னா இவருடைய ஜாதக அமைப்பு அவ்வளவு பலமானது.
இந்த தலைமையில இவருக்கு இதே செல்வாக்கு தொடருமா?
தலைமை வந்து தலைமை தான் நீங்க கேட்குற கரெக்டான கேள்வி.
ம்.
தலைமை என்னன்னா, இந்த தலைமை இதனுடைய அமைப்பு இது எப்படி இருக்குதுன்னா, இவர் ஒரு நிலைக்கு மேலே போக முடியாது.
ஓகே. ம்.
தென்னகத்தில், அதாவது இவர் வந்து அவ்வளவோ அவ்வளவுடைய கிரகம் எல்லாம் தென்னகத்தில் தான் உச்சமடையுதே தவிர இவருடைய கிரகம் வடக்க உச்சமடையலை.
ம். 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 ஓகே. ஆ.
அப்படியானா இவரை தென்னகத்தில் ஒரு ஆளாக வைப்பாங்களே தவிர ஒரு லிமிட்டை தாண்டி வர்ற நேரத்தில் இவங்க அவங்களா இவங்கள விட்ரா பண்ணிடுவாங்க.
ம். ம். ஓகே.
விட்ரா பண்ணி வேற இடத்துக்கு அனுப்பிடுவாங்க.
ம்.
இப்படி அனுப்பின கட்டத்தில் தான் கடைசி கட்டத்தில் இவர் படிக்கிறதுக்கு போனதும் இதே காரணத்தினால தான் படிக்க போயிருக்கிறாரு.
ம். ஓ! இந்த நீட்சத்தினுடைய நீட்சி தான் அது.
அடுத்ததும் இவர் அது நல்லா கற்றுக்கொண்டு மறுபடியும் வருவார்.
ஓகே. ஆ. ஆ.
மறுபடியும் அதே மாதிரி எதிர்கட்சி தலைவராக பலமாக தான் இருப்பார்.
ஓகே.
ஆனால் இவர் சூரியன் நீச்சம் அடைகிற துலா ராசியில் நீச்சம் அடைகிற இடத்துல அம்சத்தில் அவருக்கு நாலாம் பாதம் நீச்சம் அடையும் போது மறுபடியும் கொண்டு இதே நிலையை தான் அடுத்ததும் வரும், கிடைக்கும்.
திரும்பியும் நீட்சம் தான் கிடைக்குங்கிறீங்க. Okay, okay.
எப்படி போகுதோ அப்படியே வரும்.
ஓகே.
எதிர்கட்சி தலைவருக்கு இவரை ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ம்.
இப்போ இவருக்கு கூட்டத்தில் யாரெல்லாம் சேர்றாங்களோ அதுக்கு இடையில என்னன்னா, இவர் ஆயில்ய நட்சத்திரத்திலேருந்து அதாவது மூன்று நான்கு வகையாக இருக்கிறவங்க உண்டு.
ம். ம். ம்.
இவர் இவருடைய புதன் கீழ்மட்ட நட்சத்திரம், சனி கீழ்மட்ட நட்சத்திரம், ராகு உச்ச நட்சத்திரம்.
ம். ம். ம்.
சனியும் புதனும், புதன் கல்வி வழியாக உச்சத்துக்கு ஏறுகிற நட்சத்திரம், சனி உழைப்பு வழியாக உச்சத்துக்கு ஏறுகிற நட்சத்திரம்.
ம். ம்.
எப்படின்னா இவருக்கு அனுமதி கொடுக்கிறவங்க சனி இவருக்கு வந்துட்டு ஜன போக ஜன ஜனங்களுடைய அதி ஆதிக்கத்தை செலுத்துகிறவங்க எல்லாம் சனியில் இருப்பாங்க.
ஓகே. ம்.
இந்த சனி இவருக்கு வக்கரம் அடைஞ்சு போச்சு.
ஓகே. ஆ.
அப்படியானா இவர் புதன் படிப்பு கல்வி, இவருடைய கல்வியினால ஷட்டுன்னு மேலே வந்துடுவார்.
ம். ம்.
அப்போ உழைப்பில் இருக்கிறவங்க அவ்வளவருக்கும் விரோதமாயிரும்.
விரோதமாயிரும். இப்போ பாஜக தலைவரா, தமிழ்நாடு தலைவரா Annamalai தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அவர் ஜாதக பலன்படி?
இப்போ புதியதாக பார்த்தா இவருக்கு போட்டிக்கு ஆள் இருக்கான்னு பார்த்தா போட்டிக்கு ஆள் இருக்கு.
ம். ம். ஓகே. ம்.
ஏன்னா இவர் இவருக்கு கல்வி வழியாக தான் மறுபடியும் மேலே போகிறத பார்த்தா தூக்கி வச்சுருவாங்க அதை.
ம். ம். ஓகே. ஆ.
க ஏன்னா இவர் கல்வி கல்வி வழியாக ஒரு ஐபிஎஸ்ஸை கொண்டு வந்துச்சு.
ஏற்கனவே ஒரு கல்வி தான் அவர் ஐபிஎஸ் ஆக்கி அவரை மேலே கொண்டு வந்துச்சு. ஓகே. திரும்பி இதே கல்வி ஆயுதமாக எடுக்கிறாரு.
இதே கல் எடுக்கிறார்.
ஓகே.
இதில் ஆரம்பத்தில் இந்த கால
ஆனா நீங்க சொன்ன இன்னொரு கணிப்பு வந்து இப்போ ஒரு நீச்சத்துல இருக்கிறதுனால தான் படிக்கவே அனுப்புறாங்கங்கிறீங்க.
ஆ நினைப்புறாங்க, அது
ஓகே, ஓகே. அவர் விருப்பப்பட்டு போல, அந்த ஜாதக பலன் அவர் அப்படி தள்ளுது.
அப்படி தள்ளுது.
ஓகே.
இங்கே இருக்கிற பலன்படி தான் போகணும். நான் அவருக்கு தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அவருடைய தொழில், அவருடைய வாழ்க்கை.
ம். ம். ம்.
ரெண்டாவது என்னென்னா, இவருக்கு செவ்வாய், குரு, சனி இவங்க மூன்று பேரும் வக்கரத்தில் இருக்கிறாங்க.
ம். ம். ஓகே.
அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற, தென்னகத்தில் இருக்கிற, பாரம்பரியமாக இருக்கிற மதத்தில் இருக்கிற மத தலைவர்களே இவரை ஏற்றுக்கிட மாட்டாங்க.
ம். ம். Okay, okay.
இப்படி தான் இருக்குது.
ஓ!
அப்புறமா இவர் செவ்வாய், அதாவது
எதிரி இருக்காங்களா இவருக்கு? நீங்க சொல்ல வந்தீங்க அந்த பாயிண்ட், நான் திசை மாற்றிட்டேன். அவருக்கு எதிரி இருக்காங்களா?
ஆ இவருக்கு எதிரி யாருமே நிற்க முடியாது.
ஓகே.
ஏன்னா இவர் புதன் பல இடங்களில் இவருக்கு வந்து திரும்ப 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 வருது.
ம்.
அதாவது லக்கணத்தில் இருக்கிற அஸ்தம் ஆரம்பித்து அது முடிகிறது ஆயில்யத்தில் முடியுது, ஆயில்யத்தில் தொடங்குறது ரோஹிணியில் முடியுது, ரோஹிணியில் தொடங்குறது கார்த்திகையில் முடியுது, சுவாதியில் தொடங்குறது ஆயில்யத்தில் முடியுது.
ம். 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 ம்.
இப்படி ஆயில்யம் பல தடவை பல இடத்துல வருது.
ம்.
அந்த ஆயில்ய நட்சத்திரத்தை அதிபதி சூரியன் இருக்கிற இடத்துல இருக்குது.
ம்.
அதாவது அவ்வளவு டாக்குமெண்ட்டும் அரசாங்கத்தோட சம்பந்தப்பட்டதோட சம்பந்தப்படும்.
ம்.
இவரை ஒன்றும் பண்ண முடியாது.
ம். Okay, okay. ஆ. இல்ல இவர ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறீங்க.
எல்லா டாக்குமெண்ட்டும் பாருங்க,
இவராலையும் மக்களுக்கு ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற மாதிரிலாம் பலன் நீங்க சொல்றது இருக்கு.
கரெக்டாக சொல்கிறேன். அதே தான் எதிர்கட்சி தலைவர் ஒரு மனிதனுடைய வெப்ராளம், கோபத்தை வெளிப்படுத்துறது எதிர்ப்பு.
ஆ. ம். ம்.
அதை annamalai மூலமாக வெளிப்படுத்தலாம்.
ஓகே. ஆ.
நம்ம வெளிப்படுத்தலை, அவ்வளோ அவர் வெளிப்படுத்துறார். ஒரு எதிர்
இல்ல நான் இப்ப இதுல ஒரு சந்தேகம் கேட்க வேண்டியிருக்கு சார். எதிர்க்கட்சிக்கு நல்லா இருப்பாருங்கிறீங்க. அப்ப எதிர்க்கட்சி தலைவராகவே ஆயிருவாரா?
எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்குள்ள விதியை இந்த மூன்று பேரும் சம்மதிக்கணும்.
ஓகே. அது யாரெல்லாம் சொல்லிருங்க?
அது ஒன்று சனி ஜனத்தோடு இருக்கிறவங்க, ஜனங்கள் சம்மதிக்கணும், அது அனுமதி.
ஆ. ஓகே. ஆ.
இப்போது ஒருவருக்கு எவ்வளவுதான் செய்யணும், இதை பண்ணணும் அப்படின்னு இருந்தாலும் மதின்னு ஒன்று உண்டு, மதியை அனுமதிக்கிறதுன்னு ஒரு கட்டம் அங்கே இருக்குது.
ம். ம்.
இந்த அனுமதிங்கிறது இல்லாத பட்சத்தில் உயர்வுக்கு போக முடியாது.
ஓகே.
அப்போது அதை முயற்சி பண்ணுறதுக்கு ராகு உச்ச நிலைக்கு போகும். அந்த சித் அந்த சாஸ்திரப்படி ராகு தலைவராக பட்டம் சூட்டுகிற நேரத்தில் பிடுங்கப்படும் நீச்சம்.
அது நீச்சம்.
அதாவது அந்த சசிகலா பக்கத்தில் வரும் போ நகர்ந்துடும்.
அரியணைக்கு பக்கத்துல வரையும் போவாரு, சிம்மாசனம் நகர்ந்துரும். ஓகே.
உதாரணம் சொல்லணும்னா சசிகலா அவர்கள் வந்து ராஜ்யசபா எல்லாம் கூட்டி எல்லா மந்திரிமார் எல்லாம் அறிவித்து பந்தல் போட்டு லைட்டு கட்டி எல்லாம் ஒட்டி டேட்டு குறிப்பிச்சு எல்லாம் வச்ச பிறகும் விட்ரா பண்ணாங்க.
ம்.
அந்த நேரத்தில் எடுக்கப்படுறது தான் இந்த ராகு உச்சத்தில் இருக்கிறதுனுடைய விதி.
ம். ம்.
இவ்வளவு போகும்,
அழகான ஒப்புமை சொன்னீங்க. சசிகலா அந்த நேரத்தை அப்படியே நம்மளால ரீகால் பண்ணி பார்க்க முடியுது. பதவி, பணம் எல்லாம் இருக்கு அவங்க கிட்ட. கடைசி நேரத்துல ராஜ்யம் இல்லாம ஆகுது.
ராஜ்யம் எல்லாம் போயிடும்.
சொத்து வழக்குல தண்டனை பெற்ற குற்றவாளியா அறிவிக்கப்படுறாங்க.
ஆ இதே போல தான் இவர் ஒரு எதிர்கட்சியாக இருந்தால் அவரை போல அவர் வீழ்த்த முடியாது.
ஆ. ம்.
ஆளுங்கட்சிக்கு வர்றதுக்கு இந்த சிம்மாசனம் அவருக்கு கொடுக்கப்படாது.
ஓ.
அதனால் இப்போ என்னென்னா இந்த புத்திசாலித்தனமாக இவர் சூரியனை தொட்டதுனால சூரியன் உடனே எல்லாரையும் ரீச் ஆயிரும்.
ம்.
அது ஒரு இடம் இல்லை, சூரியன் உலகம் முழுசும் ரீச் ஆகிறது போல் இவர் வந்தால் எல்லா இடமும் ரீச் ஆயிடுவார்.
இப்போ திரும்பியும் அவர் வர்றார்ல சார், லண்டன் படித்து முடிச்சுட்டு வர்றார்ல, போயிட்டு வந்தோடனே திரும்பியும் பழைய அண்ணாமலையா அதே பவர்ஃபுல்லாக போய் இருப்பாரா மக்கள் மன்றத்தில்?
வர்றார்.
நான் சொல்கிறது நீங்கள் தேர்தல் ஜனநாயகம் ஓட்டு அதுலாம் அவருக்கான பிரதிநிதித்துவம் கம்மியாக இருக்குது உங்கள் ஜாதக அவருடைய ஜாதக பலன் நீங்கள் கணிச்சதில்.
மக்கள் ஆ
மக்கள்கிட்ட அதே மாசா இருப்பாரா அண்ணாமலை?
மக்கள்கிட்ட மாசு இனி வராது.
வராரு.
காரணம், மக்கள்லாம் இருக்கிறது சனி வக்கரமாக இருக்கிற ஒரே காரணத்தினால மக்களிடத்துல வராது.
ஓகே.
ஆனால் ராகுக்கு என்ன ஒரு ஜனத்தொகை இருக்கும்.
ம்.
அந்த ஜனத்தொகை எட்டில் ஒரு பகுதி இந்த தமிழ்நாட்டு மக்களை
அழகாக ஒரு வார்த்தை முதல்ல சொன்னீங்க, ஒரு சித்தாந்த ஓட்டு. அவங்க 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 பயங்கரமாக இருப்பாங்க, அவங்க விட்டே கொடுக்க மாட்டாங்க.
ஆ சித்தாந்த ஓட்டை அவங்க பயங்கரமாக இருப்பாங்க, அவங்க விட்டே கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. ஆ.
அது தன் தாயை யாரும் விட்டு கொடுக்காதது போல் இவங்களை அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சித்தாந்த குரூப் அப்படி அதில் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க ஓட்டு வரும். ஆனால் கிரீடம் சூடப்படுமான்னா படாது.
ஓகே.
இதில் உள்ளுக்கே இருக்குது. இன்னொன்று ரெண்டாவது என்னென்னா, இவர் சுக்கிரனுடைய திசை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
சுக்கிரனுடைய திசை நடந்துகிட்டு இருக்கும்போது இவர் அதிசாரமாக இருக்கிறார். சுக்கிரன் அதிசாரம்னா வக்ரம் சமம் அதிசாரம்.
அதிசாரம்னா என்னது? ம்.
அதாவது நான் இயற் இயற்கையாக வாழ்கிறது ஒன்று, வேகமாக என்னுடைய அளவுக்கு மீறி போகிறது ஒன்று, என் அளவுக்கு போகாதது ஒன்று வக்கரம்.
கோபம். ம். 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 வக்கரம்.
பின்னிட்டு போகிறது, யாரையும் கண்டுக்கிடாது, பொருட்படுத்தாது, எந்த விமர்சனத்தையும் தூர எறிஞ்சிரும்.
அதில் அதிசாரம்ங்கிறது என்ன வகைங்கிறீங்க?
அதிசாரம். இதில் அதிசாரம்னா ஏன் இடத்துல இருந்து நான் போட்டியிட மாட்டேன், என்னுடைய தொகுதியில் நிற்க மாட்டேன், இன்னொருவருக்கு இதில் சட்டுனி புகுந்துருவேன், என் வாழ்க்கையை சீர்திருத்த மாட்டேன், இன்னொருவருக்கு வாழ்க்கையை சீர்திருத்துவேன் அப்படின்னு இன்னொருவருக்கு சம்மன் இல்லாமல் ஆஜராகிறதுன்னு சொல்லுவாங்க வழக்கமாக.
ஓகே. ஆ. ஆ. இன்னொருத்தரை. ம். ஆ, ஆமாம். ஆ.
இதே போல் யாருக்கும் தெரியாமலே அவங்க இதெல்லாம் நோண்டி பண்ணுற ஒரு வந்து இந்த இருபது வருஷம் இருக்கும்.
ஓகே.
இது முடிஞ்சிடும். இந்த அதிசார காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்றாவது மாதம் பதிமூன்றாம் தேதியோட முடிஞ்சிடும்.
ஓகே. ஆ.
அதுக்கு பிறகு இந்த தோன்ற ரிசல்ட் அவர் தரமாட்டார்.
ஆ.
இப்போ என்ன போய் படி
நீங்கள் சொன்னது எனக்கு எப்படி பொருத்தி பார்க்கணும், இப்போ ஊழல் பட்டியல் வெளியிடுறது இது எல்லாமே இந்த தன்மையில தான் வருதுன்னு நினைக்கிறேன்.
இந்த தன்மையில தான் வரும்.
ஓகே. ஆ.
இதெல்லாம் இந்த ஊழல் பட்டியல் வெளியிடுறது தோண்டி எடுக்கிறதே இதுதான்.
அடுத்தவங்களை தோண்டி எடுக்கிறது அது ஒரு வகையில் மக்கள்கிட்ட அவருக்கு மாசம் தான் தருது. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ தந்துட்டு இருந்துச்சு, இனி அது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
ஆ ஆ என் இதோட முடிஞ்சு அவருடைய காலம் முடிஞ்சு இனி என்ன இப்போ என்ன படிச்சுட்டு வந்திருக்கிறாரோ அந்த படிப்பிலிருந்து ஆரம்பிப்பார்.
ஆ. ம். ஓகே. ஆ.
அந்த படிப்பிலிருந்து ஆரம்பிக்கும் போது
இல்லை, எனக்கு இதில் தான் ஒரு சந்தேகம் சார். இப்போ சர்வதேச அரசியல் படிச்சுட்டு வர்றாரு அண்ணாமலை. ஜெயலலிதாவோ கருணாநிதியோ மக்கள்கிட்ட இவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க, ஆனால் எங்கேயுமே போய் அவங்க சர்வதேச அரசியல் படிக்கல, மக்கள் மனசை தானே படித்தாங்க. இந்த கல்வி எப்படி அண்ணாமலைக்கு ஜாதக ரீதியாக பூஸ்ட் அமையும்னு நினைக்கிறீங்க?
இது என்னன்னா, அவங்க மக்களோட சினிமா நடித்து சினிமா மக்கள் இதயத்தில் பதிஞ்சு உணர்வோடு வந்தவங்க.
ம்.
இதில் ஒரு கட்டம் என்னென்னா, உயிர் கிரகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உயிர், ஒரு மனிதனுக்கு உயிர் கிரகம் அப்படின்னு ஒரு இது இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க உயிர் கிரகத்தோடு சம்பந்தப்பட்ட வாழ்க்கையை கொடுத்தவங்க.
ம்.
இவர் உயிரற்ற கிரகம், ராகு என்பது உயிரற்ற ஒரு கிரகம்.
ம்.
அது உயிரற்ற கிரகத்தை தொடும்போது மனிதர்களுக்கு ஈர்ப்புத்தனம் அவற்றை குறைஞ்சிரும், கொடுக்காது.
ஓகே. ஆ.
ஈர்ப்புத்தனத்து குறைக்கப்பட்ட காரணத்தினால இவர் உச்சத்தில் போய் துஷ்டத்தனமான ஒரு தலைவராக தான் மக்கள் பார்ப்பாங்களே தவிர இவர் ஒரு கனிவானவர், ஒரு அன்பானவர், ஒரு அரவணைக்கிறவர் அப்படிங்கிறதை இவங்க பார்க்க மாட்டாங்க.
ம். இப்போ நீங்கள் அழகாக பங்கு பங்கிட்டு சொன்னீங்க. ஒரு பக்கம் சித்தாந்த மக்கள் கிட்ட அவர் ஒரு ஸ்டார் ஹீரோவாக இருப்பார், ஆனால் வெகு மக்கள் கிட்ட அவர் வந்து ஒரு தள்ளி வச்சு தான் பார்ப்பாங்க அப்படின்னு.
தள்ளி வச்சு தான் பார்ப்பாங்க.
சரி, பொதுவாக வந்து ஜாதகத்தில் இந்த மாதிரி குறைகள் இருக்கிறப்ப இங்கே போய் பூஜை பண்ணால் அல்லது இந்த பரிகாரம் பண்ணால் நல்லது நடந்துருங்கிற மாதிரி அண்ணாமலைக்கு ஏதாவது இல்லாமல் இருந்துருமா?
இது நீங்கள் கேட்குறது சரியான ஒரு கேள்வி தான்.
ம்.
இந்த கட்டத்தில் யார் இவருக்கு துணை வர மாட்டார்கள் அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு.
ம். ம்.
அதாவது சனியினுடைய கிரகம் பூசம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம்.
ம். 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 ம்.
இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவருக்கு துணை வர மாட்டார்கள்.
ம். ஓகே. ஆ.
அடுத்தது குருவினுடைய நட்சத்திரம்.
ம்.
குருவினுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி.
ம்.
இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவருக்கு துணை வரமாட்டார்கள்.
ஓகே. ஆ.
செவ்வாயினுடைய நட்சத்திரம் அவிட்டம், மிருகசிரீஷம், சித்திரை.
ம். ம்.
இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவருக்கு துணையாக வரமாட்டார்கள்.
ம்.
இவ் துணையாக இப்போது இருபத்
இல்லை, ஒரு கிட்டத்தட்ட இருபத்தேழு நட்சத்திரத்தில் இப்போவே ஒம்பது நட்சத்திரம் சொல்லிட்டீங்க நீங்கள்.
ஒன்பது நட்சத்திரம் ஆயிட்டு. இந்த ஒன்பது நட்சத்திரக்காரங்களும் இவருக்கு துணை போக மாட்டாங்க.
ஆ. ம்.
இந்த ஒன்பது நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கிற காரகத்தில் இருக்கிறவங்களும் துணை போக மாட்டாங்க.
அது சரி. ஆ.
இவங்க துணையே போக மாட்டாங்க. என்னன்னா, இதற்கு முன்னதாக ஒரு யாகம் நடத்தினார்கள், அதிகார யாகம்.
ம்.
அதிகார யாகம் நடத்தும் போது மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினாலு பத்தொம்போதில் நடந்துச்சு.
இல்லை, அது யார் நடத்துனா? ஓகே. ம். ம்.
அது எப்படின்னா, அது ஒரு பகலாமுகி யாகம்.
ம்.
அதில் இருபத்தேழு நட்சத்திரமும் இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஆண்களும் இருபத்தேழு நட்சத்திரத்தில் பெண்களும் இருபத்தேழு நட்சத்திரத்தில் அலிகளும் மூன்று வருமா சேர்ந்து அனுமதி கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அனுமதி இவங்களுக்கு அனுமதி கொடுத்தா இவங்களுக்கு இதை கொடுக்கலான்னு அனுமதி கொடுக்கறதுக்காக ஒரு யாகம் நடத்தினாங்க,
இந்த யாகம் பேர் என்ன சொன்னீங்க சார்?
பகலாமுகி யாகம். அதிகாரம், அதிகாரம்னா பிரம்மா விஷ்ணுவை நோக்கி வேண்டுவார், விஷ்ணு சிவனை நோக்கி வேண்டுவார், விஸ் சிவன் பகலாமுகியை நோக்கி வேண்டுவார்.
ஓ.
அவர் தான் இந்த அதிகாரத்தை கொடுக்கறது. இவங்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுத்து வாழ அவருக்கு கொடுப்பார், அவர் எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுப்பார்.
ம்.
இதுதான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அதிகார பகிர்வு. இதில் யார் யாருக்கு கொடுக்கணும்னு இடையில ஒரு அனுமதி கிரகம் இருக்குது. அதாவது சுக்கிரன்.
ம்.
சுக்கிரன் அனுமதி கொடுக்கிற இவருக்கு சுக்கிரன் அனுமதி இவ்வளவு நாளும் கொடுத்து மேலே போன கிரகம் அவருக்கு முடிவடையுது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்று பதிமூன்றில் முடிவடையுது.
ம். ம். ம்.
அப்போ அந்த அதுவும் அனுமதிக்கானது எல்லாம் போச்சு.
ம். ம்.
இப்போ இவர் கல்விக்கான இது சூரியனுடைய மாசு ஏற்கனவே நிலந்துச்சு நிற்கி.
ம்.
இந்த மாசை வச்சும் அவருக்கு கல்வியை வச்சும் தான் இனி போகணுமே தவிர அதுக்கு மேலே போகணும்னா இவங்க இவர் பின் இவருக்கு சப்போர்ட் பண்ணாதவங்க, யாரோடையும் ஒட்டாதவங்க பக்கத்தில் இவர் ஒட்டணும்.
ஓகே.
இப்போது அண்ணாமலையை இவங்க மாற்றிட்டாங்கன்னா ஏடிஎம் கையெல்லாம் ஒட்டிடும்.
ம். ம்.
அப்போது இப்போது அதுக்கான இது நடக்கும்.
ஓகே.
ஏன்னா இவருக்கு காலம் முடிஞ்சு போச்சு.
ஓகே. ஆ.
அதுக்கு அடுத்தது அவர் வருகிறது
ஒருவேளை புதிய தலைவர் வந்தால் அதிமுகவே உங்களோட போயிருங்கிறீங்க.
ஒட்டிடும்.
ஓகே. ஆ.
ஒட்டுனா அடுத்தது அதிமுக தான் ஆட்சி அமைக்கும்.
ஆ. ஓ.
ஆ
ஆ.
இல்லை, அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்தா அதிமுக ஆட்சி வரும்னு நம்புறீங்களா?
நெருங்கி விட்டு வந்துடும் வந்துடும்.
ஓகே. ஆ. இல்லை, அதெல்லாம் கூட அண்ணாமலை ஜாதக பலனில் தெரியுமா? எனக்கு அது ரொம்ப நீங்கள் சொல்கிற இந்த பாயிண்ட் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆ இப்போ என்ன அப்படின்னா இவர் மாசம் வளர்த்து வச்சுட்டார்.
ஆ.
அதாவது மாசம் வளர்த்துனா ஓட்டு வங்கியை உயர்த்திட்டார்.
ஆமாம். ஆ.
ஓட்டு வங்கியை உயர்த்தும் போது இது அதோட போய் ஒட்டிட்டுன்னா அது வளர்ந்துடும்.
ஆ. ஆ. வேறு சில கட்சிகளும் வரும், அவங்க கூட ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு கணக்கு வந்திருந்தாங்க பார்லிமெண்ட்டில், அதுவும் கூட கூடுங்கிறீங்க.
வேறு சில கட்சிகளெல்லாம் ஒட்டிடும், கணக்கு வந்துடும் வந்துடும் கூட வந்துடும்.
ஓகே.
என்னென்னா இப்போ
இல்லை, அண்ணாமலை மாநில தலைவர் மாற்றப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அவர் ஜாதகப்படி?
இருக்குது.
ஓகே.
ஏன்னா இப்போ இவருக்கு அது எந்த காலம்னா இப்போ என்ன ஆறு வருஷ காலம் ஒரு தடவை அவர் இருக்கிற வாய்ப்பு இருக்குது, ஒரு டேன்.
அது எந்த காலத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது? ம். ஓ, இன்னொரு டேர்ன். ஓகே ஓகே.
அதுக்கு மேலே இதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை, அப்போ இன்னும் ஒரு டேர்ன் அவர் இருந்துட்டாருனாலே இந்த சட்டமன்றத்தில் தேர்தல் அவர் சந்திச்சிருவார்ல, மூணு வருஷம் பதவி காலம்.
ஆ சந்திக்கும் போது ஒன்றரை வருட காலம் அதற்குள்ளே வந்தால் இவரால் ஜெயிக்கிறது கஷ்டம்.
ம். ஓகே. ஆ.
ஒன்றரை வருடங்களிலிருந்து இன்று ஒன்றரை வருடம் வந்தால் அவர் சமநிலைக்கு வந்துடுவார்.
ஓகே. ஆ.
பிஜே இவர் இருக்கிற கட்சி எதிர்கட்சியாக வந்துடும் அந்த நேரத்தில் தேர்தல் வந்துன்னா.
ஓகே.
அதற்கு பிறகு வந்தால் அவர் படிப்படியாக கீழே தான் போயிடுவார்.
ஓகே.
அதுக்கு பிறகு அதை ஏறி இறங்க ஆரம்பிச்சிடும்
தமிழக அரசியல் களத்தில் அண்ணாமலை ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இன்னைக்கு இருக்கார்.
இருக்கிறார்.
ஆனால் எதிர்காலத்தில் அவர் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
இந்த ஆட்சியிலிருந்து போகும்போது இவரை யாரும் சிந்திக்காத அளவுக்கு போனால் நல்லதுங்கிற அளவுக்கு அவர் கொண்டு விட்டுருவார்.
ஆ.
ஏன்னா அந்த கிரகங்கள் அதை நோக்கி போயிட்டுருக்கு.
ஓகே. ஆ. ஓகே. ஆ.
இது ஒன்று.
ஆ சரி சார். சரி, இப்போ வந்து அண்ணாமலை வந்து நீங்கள் சொன்னீங்க, இது இந்த இந்த மாதிரி தான் அவருடைய ஜாதக அமைப்பு கட்டம் இருக்குது அப்படிங்கிறத சொன்னீங்க. அண்ணாமலைக்கு நெருக்கடி கொடுக்குற இடத்துல யார் இருப்பாங்க சார்? அப்போ அது ஆணாக இருக்குமா பெண்ணாக இருக்குமா?
அண்ணாமலைக்கு நெருக்கடி
அந்த கட்சிக்குள்ளே வேற யார் அவருக்கு, யார் மூலமாக அவருக்கு நெருக்கடியை சந்திப்பாருங்கிறத புரிஞ்சுக்கிறக்காண்டி கேட்குறேன்.
இப்போ அவருக்கு என்ன அப்படின்னா, ஒருவருக்கு நெருக்கடி கொடுக்குற கிரகம்னா சந்திரன் இருக்கிற இடத்துல, இவருக்கு சந்திரன் இருக்கிற இடத்துல ராகு யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க நெருக்கடி கொடுப்பாங்க.
ம் ம் ம்.
அப்போ அவருடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி இதை ஆய்வு நடத்தினா கடக ராசியில் எவர் எவருக்கு ராகு இருக்குதோ கட்டங்களில் அந்த தலைவர் இவருக்கு குடைச்சலாக இருப்பார்.
ஓகே. ம். ஓகே. ஆ. ஓ ஓ.
வேற ஒரு தலைவராலும் இவரை அடக்க முடியாது.
Okay okay. ஆ.
அவர் அந்த தலைவரை கண்டாலே அவர் அப்படியே பாம்பு அப்படி படத்தை குறைச்சது மாதிரி கீழே போயிடுவார்.
சார், நிறைவாக ஒரு கேள்வி சார். லண்டன்லேருந்து திரும்பக்கூடிய அண்ணாமலை திரும்பி அதே ஆக்ரோஷமாக தான் பேச போகிறாரா அல்லது அடக்கி வாசிக்க போகிறாரா? அது என்ன சொல்லுது உங்கள் கட்டம்?
இப்போ அவருக்கு ஆக்ரோஷம் குறையிறதுக்கு இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்குது.
ஓகே. ஆ.
இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஆக்ரோ ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஒன்றரை மாதம் இருக்குது.
அதாவது ஜனவரி இருபத்தஞ்சு, அப்போ இன்னும் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆ.
அதுவரை இவருடைய ஆக்ரோஷம் குறையாது.
தொடரும்.
இந்த ஒன்றரை மாதத்துக்குள்ளே என்னதெல்லாம் இருக்குதோ எல்லாம் எடுத்து சொல்லிடுவார்.
ஆ. ஆ.
இவ்வளோ அவர் வெளியே போன காலத்தில் இருந்து என்ன நடந்ததெல்லாம் சொல்லிடுவார். சொல்லி ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்திடுவார்.
ஆ.
இது கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே.
இனி வந்த உடனே எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அது மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ளே யார் இவருக்கு வேண்டாம் வேலை வச்சாங்களோ அதுக்கும் இவர் வேட்டு வச்சுருவார்.
ஆ. ஓகே.
எல்லா இடத்துலையும் வச்சு தான் வச்சுருக்கிறார். நான் இதான் சொன்னேன், ஆயில்ய நட்சத்திரம் அவருக்கு பலமாக இருக்குது.
வச்சிருக்காரு. ம்.
ஆயில்ய நட்சத்திரம் புதனுடையது.
ம்.
மர்ம ராசிகள் மர்மமாக இருக்கிறது எல்லாம் வெளியே கொண்டு வந்துடும்.
ஓகே.
அதையும் எடுத்து வச்சுருப்பார்.
ஆ.
ஆனால் சந்தர்ப்பத்துக்கு காத்திருப்பார், வருவும் உடைச்சிருவார்.
ஓகே. ம். சரி சரி, ரொம்ப நன்றி. நிறைவான நேரத்தை ஒதுக்குறீங்க, ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து வேறு வேறு அரசியல் தலைவர்களை பற்றி நம்ம சேனலில் தொடர்ந்து அவங்களுடைய ஜாதக பலன்களை நீங்கள் கணிக்கிறீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார்.